Johor Kluang Taman Parkland வர்த்தக மையத்தில் அமைந்துள்ள சாந்தி சிகை அலங்கார நிலைய இரண்டாவது கிளை நிறுவனத்தை கபின் எனப்படும் மலேசிய இந்திய இயக்கங்களின் பேரவைத் தலைவர் டத்தோ டாக்டர் தென்னரசு சுப்பையா அதிகாரப்பூர்வமாக திறந்து வைத்து பேசினார். சாந்தி சிகை அலங்கார நிலையத்தின் திறப்பு விழாவில் பங்கேற்று இந்த அழகான நாளை உங்களுடன் கொண்டாடுவதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். சிகை அலங்காரம் என்பது மனிதர்களின் தனிப்பட்ட அழகையும் அவர்களின் நேர்த்தியையும் ஆர்வத்தையும் வெளிப்படுத்தும் அறுபத்து ஐந்தாம் கலை. இது ஒரு தொழிலாக மட்டுமல்ல, மனிதர்களின் ஆன்ம நலம் மற்றும் நம்பிக்கையையும் மேம்படுத்தும் ஒரு விதமாக அமைந்துள்ளது. இந்நிறுவனம் புதிய முயற்சிகளின் மூலம் அவருடன் பணிபுரியும் மற்ற பணியாளர்களின் ஒத்துழைப்பாலும் நவீன சிகை அலங்கார துறையில் முன்னேறியதுடன் ஒவ்வொரு வாடிக்கையாளரின் நம்பிக்கையையும் பெற்று வருகின்றது. நல்ல நோக்கம், நல்ல சிந்தனை, நல்ல எண்ணங்கள் உடைய சகோதரி சாந்தி வாழ்க்கையில் எல்லா நலன்களையும் பெற்று தொழில் ரீதியாக முன்னேற வேண்டும் என அவர் கேட்டுக்கொண்டார். தற்போது தொடங்கவிருக்கும் தனது இரண்டாவது கிளை நிறுவனமான சாந்தி சிகை அலங்கார நிலையம் மென்மேலும் ஒரு உன்னத நிலையை அடைய எங்களின் அன்பான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். மேலும் தனது தனித்துவமான சிகை அலங்கார முறைகளாலும் உன்னதமான சேவையாலும் குறுகிய காலத்திலேயே ஒரு தனி அடையாளத்தை உருவாக்கியிருக்கிறது. அதற்கு அவரையும் அவர்தம் குழுவினரையும் பாராட்டியே ஆக வேண்டும். சிகை அலங்கார நிலையத்தின் உரிமையாளரான சாந்தி முடியாதது எதுவும் இல்லை, நினைத்தால் சாதிக்கக்கூடிய மனப்பக்குவமுடைய ஒரு சிங்க பெண்மணி என்று அவர் குறிப்பிட்டார். ஆரம்ப காலகட்டத்தில் கஷ்டமான சூழ்நிலையிலும் தனது இரண்டு அன்பு செல்வங்களையும் மருத்துவராக உருவாக்கி பெண் குலத்திற்கு பெருமை சேர்த்த ஒரு மாபெரும் பெண்மணி சாந்தி என்றார் அவர். எடுத்த லட்சியத்தில் உறுதியாக இருந்து வெற்றி பெற்றுள்ள சாந்தியைப் போல் மற்ற இந்திய பெண்களும் சொந்த தொழில் துறையில் துணிந்து ஈடுபட வேண்டும் என டத்தோ டாக்டர் தென்னரசு சுப்பையா மேலும் வலியுறுத்தினார்.
கல்வி, பொருளாதாரம், சமூகத் தொண்டு, அரசியல், சினிமா, இலக்கியம், ஆன்மீகம் உள்ளிட்ட சுவாரஸ்யமான உலக நிகழ்வுகளை, தகவல்களை தெரிந்து கொள்ள உங்கள் வர்த்தக நண்பன் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.